வெளியே திருமண கொண்டாட்டங்களின் ஆரவாரம் இருந்தது. ஆனால் சுமித்ராவின் இதயம் உறைந்து போயிருந்தது. அலங்கரிக்கப்பட்ட அறையில் அவள் தனிமையாக அமர்ந்திருந்தாள். அவள் அழுது விம்மிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் அருகிலில்லை. அன்பான வார்த்தை கூறி தேற்றவும் யாருமில்லை. நெஞ்சுக்குள் ஒரு கனல் எரிவது போல அவளுக்கு தோன்றியது. 1.5 மாதம் மட்டுமே ஆன குழந்தை அது. தாயின் உள்ளே எரியும் தீயை அது அறியவில்லை. அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. குழந்தையின் அந்த கள்ளமில்லாத முகத்தைக் கண்டாள். சுமித்ராவின் வேதனை இரட்டித்தது. தன் இளமையையும் வாழ்க்கையையும் ரகுவுக்காகவே தியாகம் செய்தாள். இருந்தும் தனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை அவர் செய்தார். அவள் வேதனையுடன் அதை நினைத்துப் பார்த்தாள். உறவினர்கள் பலர் பரிதாபத்துடன் வந்து சென்றார்கள். அதைக் காணும்போதெல்லாம் அவளுக்கு கோபம்தான் வந்தது. சட்டவிரோதமாக கணவர் இன்னொரு திருமணம் செய்தார். அதற்கு துணை நின்றவர்கள்தானே இப்போது இரக்கம் காட்டுகிறார்கள்? இந்திய சட்டப்படி முதல் மனைவி உயிருடன் இருக்கையில் இன்னொரு திருமணம் செய்வது குற்றமாகும். ஆனால் இங்கே என்ன நடந்தது? தன் சம்மதத்திற்கோ உணர்வுகளுக்கோ மதிப்பு கொடுக்கவில்லை. கண்ணீருக்கும் கூட மதிப்பு கொடுக்கவில்லை. நடந்த சடங்கு அல்லவா இது? சுமித்ராவின் கண்கள் ஓயாமல் அழுது கொண்டே இருந்தன. காட்சி 2. ரகுவின் வளர்ச்சி. ரகுவும் சுமித்ராவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். சுமித்ரா நல்ல வசதியான வீட்டில் பிறந்த பெண். 8 வருட திருமண வாழ்வில் அவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அவள் பெயர் அம்மு. அவளுக்கு 7 வயது. 3 வருடங்களுக்கு முன்பு வரை ரகு சென்னை கடற்கரைகளிலும் சாலையோரங்களிலும் வேர்க்கடலை விற்றார். கடற்கரைகளில் கிடைத்த வருமானத்தை விட பள்ளிக்கூடத்தின் முன்னால் விற்கத் தொடங்கிய போது அதிக வருமானம் கிடைத்தது. அதையே அவன் வழக்கமாக்கிக் கொண்டான். காலையிலும் இடைவேளை நேரத்திலும் ரகு வருவான். மாலை பள்ளி விடும்போதும் வேர்க்கடலையோடன் அங்கு வருவான். அப்போதுதான் ரகு சுமித்ராவை சந்தித்தான். முதலில் அவள்தான் ரகுவிடம் பேசத் தொடங்கினாள். பிறகு எப்போதோ அந்த பேச்சு அன்பை அதிகரித்தது. நாட்களும் மாதங்களும் கடந்து சென்றன. அவர்களின் காதல் வளரத் தொடங்கியது. பிரிய முடியாதவர்களாக அவர்கள் மாறினார்கள். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை அவள் மறந்தாள். அவள் உலகம் ரகுவை மையமாகக் கொண்டே சுருங்கியது.
படிப்பில் கெட்டிக்காரியாக இருந்தவள் படிப்பில் கூட கவனம் செலுத்தாமல் போனாள். பின்னர் ஒரு நாள் படிப்பை கூட முடிக்கவில்லை. அப்பாவையும் அம்மாவையும் எதிர்த்துவிட்டு சுமித்ரா ரகுவுடன் வெளியேறி வந்தாள். அதற்குப் பிறகு ரகுவின் வீட்டார் திருமணம் செய்து வைத்தார்கள். சுருண்ட முடி, விரிந்த கண்கள் என்று அவள் பார்ப்பதற்கு தனியொரு அழகுடன் இருந்தாள். திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள்ளேயே அவள் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். தன் மகளுக்கு குழந்தை பிறந்த பிறகும் சுமித்ராவை ஏற்றுக்கொள்ள அவள் பெற்றோர்கள் தயாராகவில்லை. அவள் பிரசவத்தின் போதும் அடுத்த நாட்களிலும் ரகு மட்டுமே அவளுடன் இருந்தார். ஒல்லியாக இருந்த சுமித்ரா பிரசவத்திற்குப் பிறகு உடல் எடை கூடத் தொடங்கினாள். அதிகப்படியான உடல் எடை இல்லை. இருந்தாலும் ரகு எப்போதும் உடல் எடை கூடுவதைப் பற்றி பேசுவார். அதன் பிறகுதான் அவள் உணவை கட்டுப்படுத்த ஆரம்பித்தாள். எல்லா திருமண வாழ்க்கையிலும் சண்டைகள் இருக்கும். சின்ன சின்ன சண்டைகளும் ஊடல்களும் மட்டுமே இருவரிடமும் இருந்தது. ரகுவின் மகள் அம்முவுக்கு 5 வயதானது. ரகு வேறு வேலைகளுக்கு முயற்சி செய்யத் தொடங்கினான். முதலில் பல வேலைகளுக்கு முயன்றான். பிறகு டிவி சீரியல்கள் ஷோக்களில் வேலை செய்ய விருப்பம் வந்தது. சுமித்ராவின் ஆதரவும் அவனது முயற்சியும் இருந்தது. அதன் விளைவாக ரகுவால் டிவி ஷோக்களில் வேலை செய்ய முடிந்தது. பின்னர் பல மியூசிக் ஆல்பங்களில் நடித்தான். வேலை செய்யவும் செய்தான். மெதுவாக அவர்களின் வாழ்க்கை தரம் உயரத் தொடங்கியது. சில மாதங்களுக்குப் பிறகு அவர்கள் சென்னையில் உள்ள ஒரு பிளாட்டுக்கு புதிதாக குடிபெயர்ந்தார்கள். ரகுவின் வேலை காரணமாக நகரில் வசிப்பது எளிதாக இருந்தது. அதன் பிறகுதான் அவர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறியது. ரகுவுக்கு பல ஆல்பங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. பிறகு புதிய ஆல்பங்களை இயக்கவும் அவன் தொடங்கினான். அப்படி இருக்கையில் ஒரு புதிய ஆல்பத்திற்காக அஞ்சலியை சந்தித்தான். அவள் பிறந்து வளர்ந்தது எல்லாம் பெங்களூரில். அவளுக்கு பாதி அளவுதான் தமிழ் பேசத் தெரியும். அதனால் அவளுடைய பேச்சைக் கேட்க எல்லோருக்கும் பிடித்திருந்தது. அவள் ஒரு தனி சீரான வடையில் தமிழ் பேசுவாள். அவளுடைய அழகும் பேச்சும் ரகுவையும் மிகவும் கவர்ந்தது. அவர்கள் நெருக்கமானார்கள். அதன் பிறகுதான் அஞ்சலிக்கு ரகுவை பிடிக்கும் என்று தெரிந்தது. ஒரு மனைவியும் குழந்தையும் உள்ள தன்னை ஒருத்தி காதலிக்கிறார் அறிந்து முதலில் அவனுக்கு ஆச்சரியம் தோன்றியது. பிறகு சந்தோஷம் வந்தது. அவர்களின் உறவு வளரத் தொடங்கியது. சுமித்ரா மட்டும் எதையும் அறியவில்லை. பலரும் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் சொன்னார்கள். ரகுவுக்கும் அஞ்சலிக்கும் உள்ள உறவை பற்றி சொன்னார்கள். அதெல்லாம் பொய் என்று கூறி அவள் மறுத்துவிட்டாள். அவ்வளவு தூரம் அவன் அவனை நம்பினாள்.
நாட்கள் கடந்து போன. சுமித்ரா மீண்டும் கர்ப்பமானாள். தான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று சொன்னாள். பழைய சந்தோஷம் ரகுவிடம் இல்லை என்பதை சுமித்ரா கவனித்தாள். இப்போதொரு குழந்தை தேவையில்லை என்பது அவன் கருத்து. அது அவளை சீரடைய செய்தது. சுமித்ரா ரகுவிடம் கோபித்துக் கொண்டாள். அது ரகுவுக்கு இன்னும் வசதியாக தோன்றியது. அவளுடைய கோபத்தை தணிக்க ரகு வரவில்லை. ஒரு வார்த்தை பேசக்கூட சுமித்ராவின் அருகில் செல்லவில்லை. அது சுமித்ராவை மேலும் வருத்தப்படவும் ஆச்சரியப்படவும் செய்தது. ரகுவின் மாற்றத்தைக் கண்டபோது பலரும் சொன்னது உண்மையோ என்று சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தை அவள் ரகுவிடம் வெளிப்படையாக கேட்டாள். ஆமாம், எனக்கு ஒருத்தியை பிடிக்கும் என்றான் ரகு. நான் அவளை என் வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்பது ரகுவின் பதிலாக இருந்தது. சுமித்ராவின் இதயம் நின்று போயிருந்தது. காலின் பெருவிரலிலிருந்து உச்சி வரை ஒரு குளிர்ச்சி ஏறியது. உடல் முழுவதும் தளர்ந்து போய் கீழே விழுந்து விடுவாள். அந்த நிலையிலிருந்தாள். அப்போது அவள் 7 மாத கர்ப்பிணியாக இருந்தாள். அன்றுதான் முதல் முறையாக திருமண வாழ்க்கையில் விரிசல் விழுந்தது. அதன் பிறகு சுமித்ரா முறைந்து போன நிலையிலிருந்தாள். ஒரே கூரைக்குள் 2 அந்நியர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். ரகு பல முறை சுமித்ராவிடம் முடிவை புரிய வைக்க முயன்றான். ஆனால் அவள் எதையும் கேட்க தயாராக இல்லை. சுமித்ராவை விட்டு விலக அவனுக்கு உள்நோக்கமில்லை. தான் அவளை விட்டுவிட்டால் அவளுக்கு யாருமில்லை. அந்த எண்ணம் அவனை குழப்பியது. இன்னொரு விதத்தில் சொன்னால் ஒரு விதமான குற்ற உணர்வு. அஞ்சலியை நினைக்கும்போது சுமித்ராவின் முகத்தை அவன் வேண்டுமென்றே மறக்கச் செய்தான். நாட்கள் மீண்டும் கடந்து போன. சுமித்ராவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இதனிடையில் அஞ்சலியின் வீட்டில் அவளுக்கு திருமண பேச்சுக்கள் தொடங்கின. ரகுவுடனான உறவைப் பற்றி அவள் அப்பாவிடம் வெளிப்படையாக கூறினாள். முதலில் அவர்கள் இந்த உறவுக்கு சம்மதிக்கவில்லை. ஒரு மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ள ரகுவை தள்ளி வைக்க அவர்களுக்கு பெரிதாக காரணங்கள் தேவையில்லை. பின்னர் வேறு வழியின்றி அஞ்சலியின் பிடிவாதத்தின் முன்னால் வீட்டார்கள் பணிந்தார்கள். ரகுவுக்கு சுமித்ரா குழந்தை பெற்றெடுத்ததை விட அஞ்சலி தன் வாழ்க்கைக்குள் வரப்போகிறார் என்று தெரிந்தது. அப்போதுதான் அதிக சந்தோஷம். இல்லை, இதற்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் என்று சுமித்ரா ரகுவின் முன்னால் கத்தி அழுதாள். எந்த மனைவியும் தன் சொந்த கணவனை வேறொருத்திக்கு பிரித்துக் கொடுக்க விரும்ப மாட்டாள். ரகு தர்ம சங்கடத்தில் இருந்தான். என்னை இந்த வீட்டிலிருந்து வெளியாக்கினால் இன்னொரு பெண்ணை இந்த வீட்டுக்குள் விடமாட்டேன், சுமித்ரா உறுதியுடன் சொன்னாள். அப்படியென்றால் நீ இந்த வீட்டை விட்டு வெளியேறு, ரகு கோபத்துடன் சுமித்ராவிடம் சொன்னான். சுமித்ரா அதிர்ச்சியுடன் அவன் முகத்தை பார்த்தாள். நான் அஞ்சலியை என் வாழ்க்கையில் கொண்டு வந்தே ஆக வேண்டும், ரகு சுமித்ராவை பார்க்காமல் சொன்னான். எனக்காக சொந்த வீட்டாரையே எதிர்த்தவள் அவள். இனிமேல் அவளை என்னால் விட முடியாது.
அவளின் உள்ளத்தில் ஒரு தீக்கணலின் அலைகள் எழுந்தன. அவள் மௌனமாக அவருக்கு முன்னால் நின்றாள். நானும் எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தவள்தானே? மௌனத்தை கலைத்து அவள் மெதுவாக கேட்டாள். அதை மறந்து விட்டீர்களா? நான் உங்களை மறக்கவில்லை. அதனால்தான் சொன்னேன். சம்மதம் என்றால் அவளுடன் சேர்ந்து நீ இங்கே வாழலாம். இல்லையென்றால் நீ இங்கிருந்து வெளியேறலாம். அப்போது நீ ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கையில் ஒரு சல்லிக் காசு கூட உன்னிடம் இல்லை. அது மட்டுமல்ல, போக உனக்கு இடமும் இல்லை. உன் அப்பாவும் அம்மாவும் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சுமித்ரா எதுவும் பேசாமல் தன் அறைக்குள் சென்றாள். அம்மா, அவங்க வந்துட்டாங்க, நீ பார்க்க வேண்டாமா? நினைவலைகளிலிருந்த சுமித்ராவை சரோஜா அக்காவின் கேள்விதான் எழுப்பியது. அருகில் உள்ள பிளாட்டில் வசிக்கும் அக்கா சரோஜா. கொஞ்சம் இரக்கம் என்றால் அது அவர்களிடம் மட்டுமே. சுமித்ரா லேசாக புன்னகைத்தாள். பிறகு முகத்தை சுவற்றின் பக்கம் திருப்பிக் கொண்டாள். சரோஜா அந்த பெண்ணின் அருகில் உட்கார்ந்தார். கருப்பு முடிகளை மெதுவாக வருடிக் கொடுத்தார். அவள் தன்னை அறியாமலே விம்மி அழுதாள். நான் சொன்னது ஞாபகம் இருக்கிறதா? சரோஜா அவளுக்கு ஆறுதல் கூறினார். நீ மிகவும் தைரியமாக நிற்க வேண்டிய நேரம் இதுதான். நீ நிதானமாக யோசித்து ஒரு முடிவெடுக்கும் வரை இதையெல்லாம் பொறுத்துக் கொண்டுதான் ஆக வேண்டும். இதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாதும்மா.
கொஞ்ச நேரத்திற்குப் பிறகு ரகுவும் அஞ்சலியும் சுமித்ராவின் அருகில் வந்தார்கள். அவர்கள் அதிக சந்தோஷத்தில் இருந்தார்கள். சுமித்ரா அஞ்சலியை ஒருமுறை பார்த்தாள். தன்னை விட அவள் பார்க்க எல்லா விதத்திலும் அழகாக இருக்கிறாள். அவள் அப்படி நினைத்துக் கொண்டாள். சுமித்ரா ரகுவின் முகத்தை கூட பார்க்கவில்லை. அவள் முழுவதும் உறைந்து போன நிலையில் இருந்தாள். இதற்கிடையில் அஞ்சலியும் ரகுவும் குழந்தையை எடுத்து கொஞ்சினார்கள். அந்த கணத்தில் சுமித்ராவுக்கு தன்மீதே வெறுப்பு தோன்றியது. உலகிலேயே மிகவும் துரதிர்ஷ்டமான பெண் தான்தான். அவள் வேதனையுடன் நினைத்தாள். அப்பொழுதே ரகுவின் அம்மாவும் அங்கே வந்தார். அவர்களும் மிகுந்த சந்தோஷத்தில் இருந்தார்கள். ஆரம்பத்திலேயே சுமித்ராவின் திருமணத்தில் ரகுவின் அம்மாவுக்கு சந்தோஷமில்லை. அதனால் முதல் முறையாக தன் மகன் திருமணம் செய்வது போல ரகுவின் அம்மாவின் செயல்களெல்லாம் இருந்தன. ரகுவும் அஞ்சலியும் வாழ்க்கையை கொண்டாடிக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு இதயம் அருகிலுள்ள அறையில் வெந்துருகியது. அதை அவர்கள் வேண்டுமென்றே கண்டுகொள்ளவில்லை. ரகு அஞ்சலிக்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்தான். அது சுமித்ராவை மேலும் மேலும் வருத்தியது. சொந்த வீட்டில் ஒரு வேலைக்காரிக்கு உள்ள இடம் கூட தனக்கில்லை. அவள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டாள்.
ஆனால் அஞ்சலியின் வீட்டார்கள் அப்படியில்லை. சுமித்ராவிடம் அவர்களுக்கு பெரிய அன்பு இருந்தது. அது பரிதாபமா என்று கேட்டால் அவளுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த அன்பை அவள் அனுபவித்தாள். அஞ்சலியின் உறவினர்கள் வரும்போது அனுபவித்தாள். குறிப்பாக அப்பாவும் அம்மாவும் வரும்போது அனுபவித்தாள். சுமித்ராவிடம் அஞ்சலிக்கு பெரிய பகைமையோ அன்போ எதுவுமில்லை. அவள் ரகுவை தன் கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சி செய்தாள். அதில் அவள் வெற்றியும் பெற்றாள். பல நேரங்களில் அஞ்சலியும் ரகுவும் பயணங்களுக்கு செல்லும்போது சுமித்ராவையும் குழந்தைகளையும் அவர்கள் தவிர்த்தார்கள். 2 வருடங்கள் இதே நிலைமையில் வாழ்க்கை தொடர்ந்து சென்றது. காட்சி 6. யூடியூப் உலகம். இந்த இடைப்பட்ட காலத்தில் அஞ்சலி ஒரு யூடியூப் சேனலை தொடங்குவது பற்றி பேசினாள். ரகுவுக்கும் அது ஒரு நல்ல யோசனையாகப்பட்டது. பின்னர் சுமித்ராவுடன் இந்த யோசனையை இருவரும் பகிர்ந்தார்கள். அப்படி அவர்கள் யூடியூப் சேனலை தொடங்கினார்கள். ரகு அஞ்சு விளாக்ஸ் என்பதுதான் முதல் சேனலின் பெயர். அது எல்லோருக்கும் பிடித்திருந்தது. அதிகம் யாரும் இந்த துறைக்குள் வராத நேரம் அது. அவர்களின் வீடியோக்கள் பார்வையாளர்களுக்கு ஆர்வத்தை தூண்டின. ஒரு கணவர் 2 மனைவிகளை எப்படி நிர்வகிக்கிறார் தெரிந்து கொள்ளும் ஆர்வல் பலருக்கு இருந்தது. ரகுவின் வாழ்க்கை பார்வையாளர்களுக்கு முன்னால் ஒரு திறந்த புத்தகம் போல ஆனது. சமூக ஊடகங்களில் கனவு காண முடியாத அளவுக்கு அவர்கள் வளர்ந்தார்கள். வளர்ச்சிக்கு ஏற்ப அவர்களை ஆதரித்தும் எதிர்த்தும் களமிறங்கினார்கள். அதிக பேர் முதல் மனைவி சுமித்ராவை ஆதரித்தார்கள். அவள் தன் வேதனைகளை சொல்லவில்லை. இருந்தாலும் அவளது மௌனத்தில் உள்ள வலிகள் பார்வையாளர்களுக்கு புரிந்தது. அதைப்பற்றி தினமும் கமெண்ட்டுகளாக பேசினார்கள். வீடியோக்களாகவும் பலரும் பேசத் தொடங்கினார்கள். உள்ளுக்குள் சுமித்ரா மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஆனால் அதை அவள் வெளியே காட்டவில்லை. பார்வையாளர்களுக்காக ரகு சுமித்ராவையும் கருத்தில் கொள்ள வேண்டி வந்தது. இருந்தும் இரண்டாவது மனைவிதான் ரகுவுக்கு அதிகம் பிடித்தவர். அந்த கமெண்ட்டுகள் சமூக ஊடகங்களில் நிரம்பி வழிந்தன. உண்மை அதுவாக இருந்தாலும் இருவரையும் ஒரே மாதிரிதான் நேசிக்கிறேன் என்று காட்ட ரகு பார்வையாளர்களுக்கு முன்னால் ஏதேதோ ஒவ்வொரு நாளும் செய்து காட்டினான். இதற்கிடையில் பார்வையாளர்களின் விருப்பத்தின் பேரில் சுமித்ராவுக்கும் ஒரு யூடியூப் சேனலை தொடங்க ஆசை வந்தது. முதலில் அஞ்சலியும் ரகுவும் அதை எதிர்த்தார்கள். பிறகு ரகுவின் அக்கவுண்டுடன் இணைத்து மட்டுமே சேனலை தொடங்க வேண்டும். ரகு அந்த நிபந்தனையை வைத்தான். அதை அவள் ஏற்றுக்கொண்டாள். அப்படி சுமித்ராவும் ஒரு சேனலை தொடங்கினாள். சுமித்ராஸ் வேர்ல்ட் என்பதுதான் பெயர். அந்த பெயரையும் ரகுவும் அஞ்சலியும் தான் பரிந்துரைத்தார்கள். ஒவ்வொரு நாளும் தன் விசேஷங்களை பகிர்ந்து கொண்டாள். குழந்தைகளின் விசேஷங்களையும் கஷ்டங்களையும் ஊடல்களையும் வீடியோவாக பார்வையாளர்கள் முன்னால் பகிர்ந்து கொண்டாள்.
ரகுவை விட வேகமாக சுமித்ராவின் சேனல் வளர்ந்து வந்தது. பணம் வரத் தொடங்கியது. ஆனால் பணம் முழுவதும் ரகுவின் அக்கவுண்ட்டுக்கே போய்க் கொண்டிருந்தது. அதனால் சுமித்ராவுக்கு அங்கே வேறு ஒரு முடிவெடுக்க வழியில்லை. அவளுடைய வளர்ச்சியைக் கண்டு பலரும் ஆலோசனை சொல்லத் தொடங்கினார்கள். இப்படி மானம் கெட்டு வாழ்வதை விட குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு எங்கேயாவது போய் வாழலாமே, அது போன்ற கமெண்ட்டுகளாக இருந்தன. அதுவும் அவளுக்கு சரியாகப்பட்டது. ரகு இரண்டாவது ஒரு பெண்ணை வாழ்க்கையில் கொண்டு வந்தான். அப்போதே தான் இங்கிருந்து வெளியேறியிருக்க வேண்டும். ஆனால் அதற்கான கல்வியோ பணமோ அன்று அவளிடமில்லை. ஆனால் இன்று அப்படியில்லை. தானும் மக்கள் மத்தியில் அறியப்பட்ட ஒரு ஆள். அதனால் எனக்கு என் குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு எங்கே வேண்டுமானாலும் வாழ முடியும் சுமித்ரா சந்தோஷத்துடன் நினைத்தாள். அதை அவள் ரகுவிடம் சொல்லவும் செய்தாள். ரகு அதிர்ந்து போனான். சுமித்ராவிடமிருந்து இப்படி ஒரு நடவடிக்கையை அவன் எதிர்பார்க்கவில்லை. இப்போது சுமித்ரா தன்னை விட்டு போனால் தன் புகழை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்று அவனுக்கு பூரண நம்பிக்கை இருந்தது. அதனால்தான் சுமித்ராவின் அந்த முடிவை அவன் எதிர்த்தான். உன் பணமெல்லாம் என் அக்கவுண்டில்தான் வருகிறது என்பதை நீ மறந்து விட்டாயா? ரகு ஏளனத்துடன் கேட்டான். என்பதை நீ மறந்து விட்டாயா? அஞ்சலிக்கும் அதே ஏளனம்தான் முகத்தில். அப்போதுதான் சுமித்ரா அதை பற்றி சிந்தித்தாள். அடுத்து அவள் என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தாள். மீண்டும் அவர்கள் இருவருக்கும் இடையில் சுமித்ரா நடித்து வாழ வேண்டியிருந்தது. காட்சி 7. நெருப்பு பிரகடனம். அதிகமான மக்கள் அவளை மீண்டும் எதிர்க்கத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு உணவும் பணமும் மட்டுமே போதும் என்று சொல்லி நிறைய பேர் அவளை கேலி செய்தார்கள். ஒரு கூட்டம் மக்கள் சுமித்ராவை ஆதரித்தார்கள். ஆனால் அதைவிட அதிகமான மக்கள் அவளை எதிர்த்தார்கள். தன்னம்பிக்கை இல்லாத பெண்களின் பட்டியலில் சுமித்ராவையும் அவர்கள் சேர்த்தார்கள். ஒவ்வொரு நாள் போக போக அவளுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் அவள் தவித்தாள். கடைசியில் ஒரு உறுதியான முடிவுடன் அவள் கேமராவை ஆன் செய்தாள். தன் வாழ்க்கையில் கடந்து போன எல்லாவற்றையும் சொன்னாள். கேமராவுக்கு முன்னால் அவள் சொன்னாள். இடையிடையே அவள் பொங்கி அழுதாள். சில சமயங்களில் அடக்கி பிடித்த விம்மல்கள் வெளியே வந்தன. அதிகம் எதுவும் சிந்திக்காமல் அந்த வீடியோவை அவள் தன் பக்கத்தில் போஸ்ட் செய்தாள். சில மணி நேரங்களுக்குள்ளே மில்லியன் கணக்கான மக்கள் பார்த்தார்கள். அந்த குடும்பத்தில் சுமித்ரா எப்படி வாழ்ந்தாள் என்று உலகம் முழுவதும் உள்ள பார்வையாளர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவர்களுக்கு அவளிடம் அன்பு அதிகரிக்கவும் செய்தது. அஞ்சலியிடமும் ரகுவிடமும் கோபம் இரட்டிக்கவும் செய்தது. ரகுவின் அஞ்சலியின் போன்களுக்கு பாராட்டுச் செய்திகள் வரவில்லை. திட்டுகளும் மிரட்டல்களும் நிறைந்த கமெண்ட்டுகளும் அழைப்புகளும் தான் வந்தன. அவர்களின் வருமான வழிகளெல்லாம் ஒரே நொடியில் இல்லாமல் போய்விட்டன. உண்மையில் அவர்கள் ஆழ்ந்த தண்ணீரில் மூழ்கிப் போயிருந்தார்கள்.
நடுங்கிப் போய் கண்கள் சிவந்து ரகு சுமித்ராவின் அறைக்குள் பறந்து வந்தான். பின்னால் பயந்து போன அஞ்சலியும் இருந்தாள். நீ என்ன செய்தாய்? ரகு சுமித்ராவுக்கு எதிராக கத்தினான். எதற்காக எங்களை அவமானப்படுத்தினாய்? சுமித்ரா தன் குழந்தைகளை அணைத்துக் கொண்டு கட்டிலிலிருந்து எழுந்தாள். அவளுடைய முகத்தில் பழைய பயமோ உதவியற்ற நிலையோ இல்லை. ஆர்ப்பித்துக் கொண்ட தைரியத்தின் உறுதிதான் கண்களில் தெரிந்தது. நான் உண்மை உண்மை மட்டுமே சொல்லியிருக்கிறேன் ரகு, அவள் அமைதியாக சொன்னாள். இந்த பணத்திற்காக, இந்த பெயருக்காக என் சுயமரியாதையை விற்று வாழ நான் தயாரில்லை என்று உலகுக்கு சத்தம் போட்டு கூறிவிட்டேன். ரகுவின் கட்டுப்பாடு இழந்தது. உன்னிடம் சொல்லவில்லையா உன் பணம் என் அக்கவுண்டில்தான் இருக்கிறது என்று? நீ இப்போது எங்கே போகப் போகிறாய்? அவனுடைய கை அவள் முகத்தை நோக்கி உயர்ந்தது. அதே நேரத்தில் வெளியே போலீஸ் ஜீப்பின் பலத்த ஹார்னோலி கேட்டது. போலீஸ்காரர்கள் கதவை பலமாக தட்டினார்கள். பயத்தில் ரகுவின் கைகள் கீழே விழுந்தன. அஞ்சலி பயந்து சுவற்றோடு ஒட்டி நின்றாள். கதவை திறந்த எஸ்ஐ பிரசாதன் உள்ளே வந்தார். அவருக்கு பின்னால் இரண்டு பெண் காவலர்களும் இருந்தார்கள். அடிக்க துணிந்த ரகுவின் பாவ மாற்றத்தை எஸ்ஐ கவனித்தார். மிஸ்டர் ரகு, யூடியூபில் சுமித்ரா போஸ்ட் செய்த வீடியோவின் அடிப்படையில் எஸ்ஐ பேசினார். குடும்ப வன்முறை குற்றச்சாட்டுகளின் பேரிலும் சட்டவிரோதமாக இன்னொரு பெண்ணுடன் சேர்ந்து வாழ்வதற்கு எதிராகவும் நாங்கள் தானாகவே வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். ரகுவின் அஞ்சலியின் முகம் வெளிரி போனது. இது ஒரு குடும்ப பிரச்சனை சார், நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம். ரகு அவர்களை தடுக்க முயற்சி செய்தான். உங்கள் வீட்டிற்குள் நடந்த கொடுமைகளுக்கு ஆதாரம் உலகம் முழுவதும் பார்த்துவிட்டது. இது குடும்ப பிரச்சனை என்ற செல்ல பெயரில் அடக்க முடியாது. பிறகு ரகுவையும் அஞ்சலியையும் கைவிலங்கிட்டார்கள். சுமித்ரா, பயப்பட வேண்டாம், சட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, எஸ்ஐ தைரியம் கொடுத்தார். கைவிலங்கிடப்பட்ட ரகுவின் முகத்தை சுமித்ரா பார்த்தாள். அவளுக்கு அவன் மேல் வெறுப்பு இல்லை, மாறாக பரிதாபம் மட்டுமே இருந்தது. அஞ்சலியின் கண்கள் அவளை கொலைவெறியுடன் பார்த்தன. அதை அவள் கவனிக்காத போல் இருந்தாள். போலீஸ் அவர்களை கூட்டிச் செல்லும்போது வீட்டின் வெளியே பத்திரிகையாளர்களும் திரண்டு இருந்தார்கள். மொபைலில் லைவ் எடுக்கும் யூடியூபர்களும் பொதுமக்களும் இருந்தார்கள். இத்தனை நாட்களாக சமூக ஊடகங்களில் பணம் ஈட்டிய ரியல் லைஃப் ஷோ இப்போது சொந்த கைதோடு முடிவுக்கு வந்தது. சுமித்ரா தன் சின்னஞ்சிறு குழந்தைகளை அணைத்து கொண்டாள். அவள் மெதுவாக வீட்டின் சாவியை எடுத்து தரையில் வீசி எறிந்தாள். இந்த பந்தமும் இதன் சொத்துக்களும் எனக்கு வேண்டாம் என்று அவள் மனதில் சொன்னாள். தலை நிமிர்ந்து அவள் வீட்டின் படியை விட்டு வெளியேறினாள். வெளியில் இருந்த மக்கள் கூட்டம் அவளுக்கு வழிவிட்டது. சிலர் அவளை பார்த்து கைத்தட்டினார்கள்.